ஜோசியர் ஒருத்தர் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த பாதையில மண்டை ஓடு ஒன்று இருக்கு. அதை எடுத்து பார்க்குறாரு. பார்க்குறப்ப அதோட ரேகைப்படி இந்த மண்டை ஓடு இன்னும் அவமானப்படணும்னு இருக்கு. உடனே யோசிக்கிறாரு, இந்த மண்டை ஓடு என்ன இன்னும் அவமானப்பட போகுதுன்னு தெரியலையேன்ற ஆர்வத்தில் தன்னோட வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற மரத்தில் ஒளிச்சு வச்சு டெய்லி டெய்லி அதை எடுத்து பார்க்குறாரு. இதை ஜோஷியரோட மனைவி பார்த்துடுறாங்க. அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஜோஷியருக்கு ஒரு பொண்ணோட தொடர்பு இருந்ததும் அவங்க இறந்து போனதும் தெரியும். உடனே அவங்க அந்த பொண்ணோட மண்டை ஓடு தான் அது, அதை தான் எடுத்துட்டு வந்து டெய்லி பார்க்குறாருன்னு நினச்சி அந்த மண்டை ஓடை எடுத்துட்டு வந்து ரோட்ல போட்டு எல்லாரும் முன்னாலையும் தொடப்பத்தால் அடிச்சு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இப்போ அந்த ஜோஷியர் நினைக்கிறாராம், அட கடவுளே, அது சும்மா இருந்திருந்தாலும் இருந்திருக்கும், அதை நம்ம எடுத்துட்டு வந்து அதுக்கு இப்படி ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டோமேன்னு. இப்படி தாங்க நம்ம லைஃப்லையும் சில பேர் ஆர்வத்தில் ஏதாவது செஞ்சு நிறைய டைம் நம்மளை கஷ்டப்படுத்திடுவாங்க. ஒரு அப்பா உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. அவரை படிக்க விடாம அவரோட ஆறு வயசு பையன் என் கூட விளையாட வாப்பா அப்படின்னு சொல்லி அவரை நச்சரிக்கிறான். அவனோட நச்சரிப்பு தாங்காம அவர் கையில இருந்த நியூஸ் பேப்பர்ல இருக்கிற வேர்ல்டு மேப் ஒன்றை துண்டு துண்டா கிழிச்சு அதை அவன் கையில கொடுத்து, இந்த மேப்பை மறுபடி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு வா, அதுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த பையனும் வாங்கிட்டு ஓடுறான். அந்த அப்பா குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது நம்ம ஃப்ரீயாக நியூஸ் பேப்பர் படிக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த பையன் போன அஞ்சாவது நிமிஷம் எல்லாத்தையும் ஒட்டி அந்த வேர்ல்டு மேப்பை பக்காவாக கொண்டு வந்து அவங்க அப்பா முன்னாடி கொடுக்குறான். அதை பார்த்ததும் அவருக்கு ஒரே ஆச்சரியம், இவனால் எப்படி முடிஞ்சுது எப்படின்னு யோசிச்சுட்டே அவன்கிட்ட கூப்பிட்டு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், அப்பா எனக்கு வேர்ல்டு மேப் பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் அந்த மேப்போட பின்னாடி பக்கம் ஒரு மனுஷனோட முகம் இருந்தது, அது எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியும், அதுபடி நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். அப்பாவுக்கு புரிஞ்சுது தனி மனி தனி மனித ஒழுக்கத்தின் முக்கியத்துவம்.
காட்டில் ஒரு மான் ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கே ஒரு வேடன் அம்பை குறி வச்சுக்கிட்டு இருக்கிறான். வேடன்ட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு காட்டை பார்க்குது மானு. காடு தீப்பிடிச்சு எரியுது. திரும்பி பார்க்குது. அப்போது காட்டிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு புலி மானை பார்த்துக்கிட்டு நிற்கிது. இந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு இடது பக்கமாக திரும்பினா வானத்திலிருந்து பேரிடி கேட்குது. காலெல்லாம் நடுங்க யோசிக்குது. அதனால அடுத்த அடி எடுத்து வைக்க முடியல. காரணம், அது பிரசவ வலியில் இருக்குது. குட்டியை ஈனுவதில் தன்னுடைய கவனத்தை செலுத்துது. அந்த சூழலைய வேடன் பார்க்குறான். அங்கே ஒரு புலி நிற்குது. இது பிரசவ வாடைக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு அவனுடைய மனசு ஏதோ ஒன்று செய்ய தன்னுடைய அம்பை சரியாக புலியிடத்துல திருப்புறான் வேடன். புலியை அடிக்கிறான். தன் மீது அம்பு பாய்ந்த போது தன்னை அடித்த வேடனை துரத்துது புலி. இடி இடிச்சது இல்லையா, அந்த வினாடியில் பெரும் மழையாக பெய்து காட்டில் இருக்கிற தீ அணைஞ்சிருது. இந்த கதை சொல்லக்கூடிய நீதி என்ன தெரியுமா? நீ உன் கடமையை முழுமையாக சரியாக செய்தால் உன்னை சுற்றி இருக்கும் பேராபத்துக்களை இயற்கை பார்த்து கொள்ளும்.